இந்தியாவின் முதல் அந்தோதய எக்ஸ்பிரஸ் எங்கிருந்து ஓடியது? விடை எர்ணாகுளம் முதல் ஹவுரா வரை. முழுமையான முன்பதிவு இல்லாத பொதுமக்கள் ரயில். ஜூன் 16, 2000 நிலவரப்படி DFC எத்தனை சதவீதம் முடிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை 77.2%. DFCCIL எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? விடை 2006. இந்திய ரயில்வே மண்டல மறுசீரமைப்பு தொடங்கிய ஆண்டு எது? விடை 1951ஆம் ஆண்டு. டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடரில் முன்மொழியப்பட்ட ட்ரெயின் லோடு எவ்வளவு? விடை 13,000 டன் ஆகும். அதிக சரக்கு போக்குவரத்திற்காக. இந்தியாவின் மிக நீளமான ரயில் பாதை கொண்ட ரயில் எது? விடை விவேக் எக்ஸ்பிரஸ். இந்திய ரயில்வேக்கு அதிக வருவாய் தரும் சரக்கு எது? விடை நிலக்கரி. மொத்த ஃப்ரைட் வருவாயில் பெரிய பங்குள்ளது. தேசிய ரயில்வே அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? விடை நியூ டெல்லி. 1977இல் தொடங்கப்பட்டது. மும்பையில் குதிரை இழுக்கும் டிராம் சேவை தொடங்கிய ஆண்டு எது? விடை 1874. இந்தியாவின் முதல் டிராம் சேவையாகும். இன்டகரல் கோச் ஃபேக்டரி எங்கு அமைந்துள்ளது? விடை பெரம்பூர், சென்னை. ரயில் பெட்டி உற்பத்தி நிலையமாகும். ஈஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடர் மொத்த நீளம் எவ்வளவு? விடை 1861 கிலோமீட்டர். கிழக்கு இந்திய சரக்கு பாதையாகும். வெஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடர் மொத்தம் நீளம் எவ்வளவு? விடை 1504 கிலோமீட்டர் ஆகும். மேற்கிந்திய சரக்கு பாதை. இந்தியாவின் முதல் பயணிகள் ரயில் ஓடிய ஆண்டு எது? விடை 1853ஆம் ஆண்டு. ரயில்வே வரலாற்றின் முக்கிய ஆண்டாகும். முதல் பயணிகள் ரயில் எந்த இடங்களுக்கு இடையே ஓடியது?
விடை பம்பாய் மற்றும் தானே, 34 கிலோமீட்டர் தூரம். ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் தொடங்கிய ஆண்டு எது? விடை 1969ஆம் ஆண்டு தலைநகரை இணைக்கும் ரயில் ஆகும். சதாப்தி ரயில் தொடங்கிய ஆண்டு எது? விடை 1988ஆம் ஆண்டு. இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில் தொடங்கிய நகரம் எது? இதற்கான சரியான விடை கொல்கத்தா இந்தியாவின் முதல் மெட்ரோ ஆகும். இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில் தொடங்கிய ஆண்டு எது? விடை 1984ஆம் ஆண்டு கொல்கத்தா மெட்ரோ ஆகும். ரயில்வே பட்ஜெட் தனியாக வழங்க தொடங்கிய ஆண்டு எது? விடை 1924ஆம் ஆண்டு. ரயில்வே பட்ஜெட் தனியாக வழங்க பரிந்துரைத்த குழு எது? விடை ஹக்வோத் பொருளாதார சீர்திருத்தம். DFCCIL முழு வடிவம் என்ன? விடை Dedicated Freight Corridor Corporation of India Limited. DFCCIL எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? விடை ரயில்வே அமைச்சகம். DFCCIL நிறுவப்பட்ட தேதி எது? விடை அக்டோபர் 30, 2006ஆம் ஆண்டு. ஈஸ்டர்ன் DFC எந்த இரண்டு இடங்களுக்கு இடையே அமைந்துள்ளது? விடை லூதியானா மற்றும் தான்குனி கிழக்கு சரக்கு வழித்தடமாகும். வெஸ்டர்ன் DFC எந்த இரண்டு இடங்களுக்கு இடையே அமைந்துள்ளது? விடை தாத்ரி மற்றும் GNPT. Golden குவாட்ரேட்டல் மொத்த நீளம் எவ்வளவு? விடை 10,122 கிலோமீட்டர் ஆகும். ஜமால்பூர் ரயில்வே பயிற்சி நிறுவனம் யாருக்கானது?
சரியான விடை மெக்கானிக்கல் ஆபீசர்ஸ் பழமையான பயிற்சி அமையமாகும். ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் நிறுவப்பட்ட ஆண்டு எது? விடை 2003ஆம் ஆண்டு ரயில்வே கட்டமைப்பு நிறுவனமாகும். இந்தியாவின் முதல் கண்டனைஸ்டு ஃப்ரைட் சேவை தொடங்கிய ஆண்டு எது? விடை 1966ஆம் ஆண்டு சரக்கு போக்குவரத்து முன்னேற்றமாகும். கேட்டிமன் எக்ஸ்பிரஸ் எந்த நகரங்களுக்கு இடையே ஓடுகிறது? விடை டெல்லி மற்றும் ஆக்ரா. அதிவேக பயணிகள் ரயில் இதுவே ஆகும்.